ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 35வது பாடல் பார்க்க போறோம். மேகம் அவையற்று உக விழித்தனள், புழுங்கா மாகவரை அற்று உக உதைத்தனள், மதித்தெண் பாகம் எனும் முற்று எயிறு அதுக்கி அயில் பற்றா ஆகமுற உய்த்து எறிவென் என்று எதிர் அழன்றாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மேகம் அவையற்று உக விழித்தனள், மேகங்கள் தொடக்கற்று உதிரும்படி பார்த்தவளாகி, புழுங்கா மனப்புழுக்கத்தை அடைந்து, மாகவரை அற்று உக உதைத்தனள், தான் வரும் அப்பெரிய மலையையும் அற்றுப்போகும்படியாக உதிரச் செய்து உதைத்தவளாகிய தாடகை, மதி திண் பாகம் எனும் முற்று எயிறு அதுக்கி, சந்திரனது வலிமை மிக்க ஒரு பாகம் என்று சொல்லத்தக்க முதிர்ந்த பற்களை அதுக்கி, அயில் பற்றா ஆகம் உற உய்த்து எறிவென், தனது சூலத்தை பற்றி கொண்டு உங்கள் உடலில் பொருந்துமாறு இதை எறிவேன் என்று எதிர் அழன்றாள் என்று சொல்லி எதிரே நின்று சினம் கொண்டு சீறினாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மேகம் அவை அற்று உக விழித்தனள் அப்படின்னு வர்ற இடத்துல மேகம் அவை அப்படிங்கிறது மேகங்கள் என்று சொல்லப்படும் அவை அப்படின்னு விரித்து பொருள் கொள்ளணும். அதே மாதிரி புழுங்கா அப்படின்னா இருந்தாலும் சரி, அதுக்கி அயில் பற்றா அப்படின்னு இருந்தாலும் சரி, இது எல்லாமே செயா என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். அதனாலதான் நம்ம புழுங்கா அப்படின்னா மனப்புழுக்கத்தை அடைந்து அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம். அதே மாதிரி அயில் பற்றா அப்படின்னா சூலத்தை பற்றி அப்படின்னு பொருள் கொண்டோம். அதே மாதிரி மதித்தின் பாகம் எனும் முற்று எயிறு அதுக்கி அப்படின்னு வர்ற இடத்துல பாகம், அதாவது அவளுடைய கோரப்பற்கள் எப்படி இருக்கு அப்படின்னா நிலவினுடைய ஒரு இது பிறை நிலா, அதனுடைய வலிமை மிக்க பாகம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு வலிமையான பற்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுல மதித்தின் பாகம் அப்படின்னு தானே சொல்றாரு. பாகம்னா பிரிவு, பகுதின்னு அர்த்தம். நம்ம எனக்கு ஒரு பாதி கூட அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பாதிங்கிறதே அரை அப்படிங்கிற அப்படி பொருள் கிடையாது. பகுதி அப்படிங்கிறதான் நம்ம பாதின்னு சொல்றோம். அதனால பாதின்னு சொன்னாலே அது வந்து ஒரு பிரிவை எனக்கு கொடு அப்படின்னு தான், ஒரு பார்ட் எனக்கு கொடு அப்படின்னு தான் பொருள். அதனால இந்த இடத்துல மதித்தின் பாகம் எனும் முற்று எயிறு அதுக்கி அப்படின்னு வர இடத்துல ஒரு நிலவின் ஒரு வலிமையான ஒரு பகுதி தன்னுடைய கோரப்பற்களாக முற்று எயிறு, அதை கடித்து, அதுக்கி அப்படின்னா அமுக்கி, பசைந்து, அதுக்கப்புறம் மென்னு, இந்த மாதிரி பிசைதல், மெல்லுதல், அமுக்குதல், இந்த மாதிரியான பொருள்லாம் இருக்கு. இந்த இடத்துல அமுக்குதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது கோரப்பற்களை கடித்து கொண்டு சினங்கொண்டு இதை செய்ய சொன்னாள் அப்படிங்கிற பொருள்.
அயில் பற்றா ஆகம் உற உய்த்து எரிவென் அப்படின்னு வர்ற இடத்துல அயில்ங்கிறத நம்ம திரிசூலம் அப்படின்னு தானே அர்த்தம் பண்ணோம். அது ஏன்னா அது முன்னாடி உள்ள பாட்டு, அதாவது 371வது பாடல், அதுலயே நம்ம என்ன பார்த்தோம்? கூர்த்த நுதி முத்தலை அயில் கொடிய கூற்றை பார்த்து அப்படின்னு தானே பார்த்தோம். அதனால அயில்னா வேல்னு அர்த்தம். ஆனா கூர்த்த நுதி முத்தலை அயில்ங்கிறதுனால அது மூன்று தலைகளை கொண்டுள்ள சூலம், திரிசூலம் அப்படின்னு பொருள் கொண்டோம்ல. அதனால இந்த இடத்துல வெறும் அயில் வருது அப்படிங்கறதுனால இப்ப வேலை உங்கள் மார்பில் எறிவேன் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளக்கூடாது. இந்த இடத்துலயும் திரிசூலம் அப்படிங்கிற பொருள் தான். இத வந்து சமஸ்கிருதத்துல அனுவர்த்தித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல அதிகரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, எல்லாருமே செய்யுள் இயற்றியவர்கள் எல்லாருமே கம்பரா இருக்கட்டும் திருவள்ளுவரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சுருங்க சொல்லி விளங்க பொருள் சொல்லுவாங்க. அதனால அவங்க முன்னாடி உள்ள ஏற்கனவே சொன்னதை திரும்பி திருப்பி ரிப்பீட் பண்ண மாட்டாங்க, அடுத்தடுத்து திருப்பி திருப்ப அதையே சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே சொன்னதோட நம்ம தான் கொண்டு கூட்டி பொருள் கொள்ளணும். அந்த மாதிரியாக முன்னர் சொன்னதை பொருத்தி பொருள் பார்ப்பதுங்கிறது அந்த முறைக்கு பேரு அனுவர்த்தித்தல் அல்லது அதிகரித்தல் அப்படின்னு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நான் திருக்குறள் இது விளக்கம், உரை விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அதனால இந்த குறள் எனக்கு நான் படிச்சேன், அதனால சொல்றேன் இந்த உதாரணம். அதாவது இது கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல இரண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனேன். அப்படின்னா யாரு கற்றதனால் அப்படின்னா அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா? இல்ல. அல்லது எதை கற்றதனால் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அதுவும் இல்ல. வெறும் கற்றதனால் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. யாரு கற்றதனால் எதை கற்றதனால்னு சொல்லவே இல்லை. ஆனா நம்ம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, உலகத்தார் வாலறிவனுடைய அதாவது தூய்மையான அறிவினை உடைய கடவுளின் திருவடிகளை தொழலைன்னா, வணங்காமல் இருந்தால் நூல்களை கற்றதனால் ஒரு பயன், படிப்பதனால் ஒரு பயனும் இல்லை. இப்ப என்ன பயன்தானோ அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு பயனும் இல்லைன்னு அர்த்தம். இந்த இடத்துல உலகு, நூல்கள் இதெல்லாம் எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை. ஆனா முன்னாடி குறள்ல சொல்லியிருக்காரு. இதனாலதான் தனியா ஒரு குறளுக்கு பொருள் என்னைக்குமே பார்க்கவே கூடாது. அது திருக்குறளா இருந்தாலும் சரி, கம்பராமாயணமா இருந்தாலும் சரி, இப்போ முன்னாடி உள்ள செய்யுளோடையும் பின்னாடி உள்ள செய்யுளோடையும் பொருத்தி பார்த்து தான் பொருளை சொல்லணும். ஏன்னா முன்னாடி உள்ள குறள் என்ன, முதல் குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுல எழுத்து அப்படின்னா லாங்குவேஜ், நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது இது எழுத்துனா ஆல்பபெட் லெட்டர்ஸ்னு ஒரு பொருள், அக்ஷரம் அப்படின்னு ஒரு பொருள், அப்புறம் இது லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு பொருள், எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, அந்த இடத்துல இலக்கணம்னு ஒரு பொருள். இந்த மாதிரியாக பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல எழுத்துங்கிறது எதைன்னு வச்சுக்கணும் நம்ம அப்படின்னா, அது வந்து மொத்தமா எல்லா லாங்குவேஜும், ஏன்னா நாத தத்துவத்தின் அடிப்படையில தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனை தொடர்ந்து அதே மாதிரி கற்ற உலகு அப்படிங்கிறது உயிர்கள் மேல் நின்றதுன்னு சொன்னார்ல. அப்போ இங்க கற்றதனால் அப்படின்னா நம்ம உயிர்களை தான் சொல்றாரு. யாரு படிக்கணும்? இந்த உலகத்தார்.
உலகத்தார்னு நம்ம வரவழைச்சு முந்தின குறள்ல இருந்து உலகுங்கிற சொல்ல இங்கே பயன்படுத்தி உலகத்தார் கற்றதனால் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். அதே மாதிரி எதை கற்றதனால் அப்படின்னா இங்க எழுத்து, அந்த இடத்துல நம்ம மொழி, நம்மளுடைய லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜையும் கற்பதனால் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அதனாலதான் பரிமேலழகர் கூட அதுலயும் குறிப்பா அவர் என்ன சிறப்பா என்ன சொல்லியிருப்பாரு, எல்லா லாங்குவேஜ் எல்லாத்தையும் சொல்லல, ஆகம அறிவின் பயன் இவன் தாழை தொழுவது அப்படின்னு தானே பரிமேலழகர் சொல்லுவாரு. இந்த மாதிரி உலகு எழுத்து அப்படிங்கறத முந்தின குறள்ல இருந்து எடுத்து பயன்படுத்தி இரண்டாவது குறளுக்கு பொருள் சொல்வது. இந்த மாதிரி பொருள் சொல்றதுக்கு பேர் தான் தமிழ்ல அதிகரித்தல், இல்லாட்டி சமஸ்கிருதத்துல அனுவர்த்தித்தல். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க சூலம், இது திரிசூலம் அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ளணும் அயில் அப்படிங்கிற வார்த்தைக்கு. ஆகமுற உய்த்து எரிவன் அப்படின்னு வர்ற இடத்துல உய்த்தல் அப்படின்னா செலுத்துதல்னு பொருள். ஆகம்னா மார்புன்னு அர்த்தம். மார்பில் இந்த சூலத்தை செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி சினத்தோடு சீறுகிறாள் அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். ஏன்னா ஆகம் அப்படிங்கிற சொல்லுக்கு உடல், மனம், மார்பு இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல மார்பை தான் குறிக்குது. கலித்தொகையில ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு இருக்கு, அதை படிக்கிறேன் கேளுங்க. தொலைவாகி இறந்தோர்க்கு ஒன்று ஈயாமை இழிவென மலையிறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமோ நிலையிய கற்பினால் நீ நீ பின் வாழாதாள் முலையகம் பிரியாமை பொருளாயின் அல்லதை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல என்னன்னா, தொலைவாகி ரொம்ப நெடுந்தூரத்துல இருந்து அயல்நாட்டில இருந்து வந்து இறந்தோர்க்கு யாசிப்பவர்களுக்கு ஒன்று ஈயாமை இழிவென. அப்ப இந்த மாதிரி வந்து தான் கேட்கறவங்களுக்கு கொடுக்காம இருப்பது வந்து ரொம்ப மட்டமான செயல், அதை நீ செய்ய மாட்ட. மலையிறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமோ, அவர்களுக்கு கொடுக்க உன்கிட்ட நீ கொடுத்து கொடுத்து உன்கிட்ட இல்ல, அதனால நீ பொருள் ஈட்டுவதற்காக மலை கடந்து கடல் கடந்து நீ செல்வாய். அப்படி வாங்கிட்டு வந்த பொருள்லாம் பொருள் ஆகுமா? ஆகாது. ஏன்னா நிலைய கற்பினால் நீ நீ பின் வாழாதாள். உன்னை தலைவனை நீங்கிய தலைவி கொஞ்சம் கூட உயிர் அவளோட இருக்காது. நீ நீங்கினாலே அவ உயிரை விட்டுறக்கூடிய தன்மை கொண்ட கற்பு கரசி அவள். அப்பேற்பட்டவளுடைய முளையாகம் பிரியாமை பொருளாயின் அல்லதை அப்படின்னு அவள், அதாவது முயக்கம், அவ வந்து தலைவன் தலைவி இருக கட்டிப்பிடிக்கும் பொழுது முளை ஆகம் பிரியாமை, மார்பு ஒன்றோடு ஒன்று இணைந்து பிரியாமல் இருக்கக்கூடிய அந்த தன்மையை விட வேற ஏதாவது பெரிய பொருள் இருக்க முடியுமா அப்படின்னு வரும். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல எப்படி முளையாகம் பிரியாமை அப்படிங்கிறது ஆகம்ங்கிறது மார்போ, அந்த மாதிரி இந்த இடத்துலயும் ஆகமுறை உய்த்து எரிவன் அப்படின்னு சொன்னா அந்த இந்த இடத்துல மார்பை பிளக்கக்கூடிய திரிசூலத்தை நான் எரிந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அவ சீறுகிறாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி இங்க அழன்றாள், எதிர் அழன்றாள் அப்படின்னு தானே இருக்கு. அழல்தல் அப்படி அழல் தழல் இது எல்லாமே நெருப்பை குறிக்கக்கூடிய சொற்கள். அதனால அழன்றாள் அப்படின்னா அவ்வளவு நெருப்பின நம்ம நெருப்பின கக்கினாள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கம்பர் சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து இதுதான். அதாவது மேகங்கள் வந்து சிதறக்கூடிய உகக்கூடிய அளவிற்கு அவள் பார்வை, தாடகையினுடைய பார்வை இருந்தது. மனப்புழுக்கத்தினால் அவளுடைய அவ பின்தொடர மலை வர்ற அளவுக்கு அந்த மலையை பொழந்து வந்தா அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அது வந்து சுக்குநூறா ஆகுது. அது வந்து உகுது, மலை வந்து தூள் தூளாக ஆகுது. அப்பேற்பட்ட வலிமை மிக்க பற்களை கொண்டுள்ள, அதாவது பிறைநிலா போன்ற வலிமை மிக்க கோரப்பற்களை கொண்டுள்ளவள், அவளுடைய சூலத்தை எடுத்து உங்க மார்பில எரிந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சினம் கொண்டு சீறினாள் அப்படிங்கறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. மேகம் அவையற்று உக விழித்தனள் புழுங்கா மாகவரை அற்று உக உதைத்தனள் மதித்தெண் பாகம் எனும் முற்று எயிறு அதுக்கி அயில் பற்றா ஆகமுற உய்த்து எரிவென் என்று எதிர் அழன்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.